துணைத் தலையங்கம். கதர் பரீட்சையில் தவறு. எல்லாம் நன்மைக்கே. அந்தணர்பேட்டை கதர் விஷயமாய் கதர் போர்டு அதிகாரிகள் பரீட்சை செய்து பார்க்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. ஏனென்றால் அவ்விடம் தயார் செய்யப்பட்ட கதர் துணிகளில் சிலது நூல் சன்னமாயும் ஒரே மாதிரியாயும் இருந்ததோடு அதிக கெட்டியாகவும் பார்வைக்கு துணி போலவும் இருந்தது. இவ்வளவு நல்ல துணி, சுத்தமான கதர் துணியாய் இவ்வளவு குறைந்த, அதாவது சாதாரண கதர் துணி விலைக்கு கொஞ்சம் ஏறக்குறைய இருக்குமா என்கிற சந்தேகத்தின் பேரில் அதை அனுபோகசாலிகளான இரண்டொருவருக்கு பரீட்சைக்காக அனுப்பப்பட்டது. பரீட்சையில் பரீட்சகர்கள் அது கதராய் இருக்க முடியாதென்று அபிப்பிராயப்பட்டதால் உடனே அதற்கு கதர் போர்டாரால் அளிக்கப்பட்டிருந்த நற்சாட்சி பத்திரத்தை வாபசு அனுப்பும்படி எழுதிவிட்டு பத்திரிகைகளுக்கும் அந்தணர்பேட்டை கதர் சுத்தமான கதர் அல்ல என்பதாக அறிவிக்கப்பட்டுவிட்டது. பிறகு அந்தணர்பேட்டை கதராலயத்தார் தங்கள் ஆவலாதியை தெரிவித்துக் கொண்டதன் பேரில் காரியதரிசி ஸ்ரீமான் ராமநாதன் நேரில் போய் பார்த்து அந்தணர்பேட்டை கதர் சுத்தமான கதர் என்றும் அதில் எவ்வித வித்தியாசமும் இல்லை என்றும் மனப்பூர்வமாய் அறிந்ததின் பேரில் பரீட்சையில் தவறிப் போனதற்கும் அந்தணர்பேட்டை கதராலயத்திற்கு கெட்ட பெயர் ஏற்பட வேண்டி வந்ததற்கும் தாம் மிகவும் வருந்தி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதை முடிவில் பிரசுரித்திருக்கிறோம். கதர் போர்டார் பரீட்சையில் தவறிவிட்டதினால் முடிவாக அந்தணர்பேட்டை கதருக்கு உண்மையில் நன்மை ஏற்பட்டதே தவிர கெடுதி ஒன்றும் ஏற்படவில்லை. எப்படி என்றால், தமிழ்நாடு கதர் போர்டார் தமிழ்நாட்டில் சுமார் முப்பது நாற்பது கதர்ச்சாலைகளுக்கு மேல் சுத்தமான கதர் என்பதாக நற்சாட்சி பத்திரம் கொடுத்திருந்த போதிலும் அவையெல்லாம் உத்தேசத்தின் பேரிலும் மனிதர்களுடைய யோக்கியதையின் பேரிலும் அக்கம் பக்கம் விசாரித்ததின் பேரிலும் ஆள்களை விட்டு அறிந்து வரச் சொல்லுவதன் பேரிலும்தான் நம்பி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்தணர்பேட்டைக்கும் முன் இப்படித்தான் கொடுக்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது காரியதரிசி ஸ்ரீமான் ராமநாதன் அந்தணர்பேட்டைக்கு நேரில் போய் ஒவ்வொரு தறிகளையும் ஒவ்வொரு ராட்டைகளையும் வேலை செய்யும் போது நேரில் பார்த்தும் கணக்குகளை ஆதியுடந்தமாய் பரிசோதித்து பார்த்தும் பல வழிகளிலும் சந்தேகமற திருப்தியடைந்து மறுபடியும் புதிதாக நற்சாட்சி பத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் கதர் போர்டாரால் நற்சாட்சி பத்திரம் பெற்ற சுமார் முப்பது நாற்பது கதர்ச்சாலைகளில் ஒன்றாவது அந்தணர்பேட்டை கதர்ச்சாலை போல் அவ்வளவு தூரம் பரீட்சை செய்து திருப்தி அடைந்து கொடுக்கப்பட்டிருக்காது என்றே நினைக்கிறோம். ஆதலால் அந்தணர்பேட்டை கதர்ச்சாலையை கதர் போர்டார் சந்தேகப்பட்டு அதன் நற்சாட்சி பத்திரத்தை ஒரு தடவை ரத்து செய்து மறுபடியும் கொடுத்ததானது மேற்படி கதர்ச்சாலையானது தனது பரிசுத்தத்தை பற்றி நெருப்பில் குளித்து வெளியில் வந்தது போல் ஆகிவிட்டது. எதுவும் நன்மைக்காகத்தான் என்று பெரியவர்கள் சொல்லும் வாக்கு இது விஷயத்தில் சரியாய் பலித்திருக்கிறது. குடியரசு துணைத் தலையங்கம், ஜனவரி பதினேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.